மட்டக்களப்பில் புதிய கட்சியொன்றின் அங்குரார்ப்பண நிகழ்வும் ஊடகவியலாளர் சந்திப்பும் இன்று வவுணத்தீவில் நடைபெற்றது. வவுணத்தீவு நாவற்காடு பிரதேசத்தில் மறத்தமிழர் கட்சி எனும் பெயருடன் இந்த புதிய கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வே. அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த அங்குரார்ப்பண நிகழ்வில் கட்சியின் ஆலோசகர், கட்சியின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது தேசிய கொடி கட்சி கொடியேற்றப்பட்டு தேசிய கீதம் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதைத் தொடர்ந்து கட்சியின் ஒருங்கிணைப்பாளரினால் கட்சி அங்குரார்ப்பண பிரகடனம் வாசிக்கப்பட்டது. இதையடுத்து ஊடக சந்திப்பில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வே. அன்பழகன் தெரிவிக்கையில்,
இதுவரை காலமும் நாங்கள் எங்களுடைய மக்கள் வாக்களித்து தேர்வு செய்த எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள் எங்களுடைய மக்களுக்கு அரசியல் என்ன என்று சரியாக புரிந்து கொள்ளாது எங்களுடைய இந்த பிரதேசத்தை பொறுத்தவரையில், குறிப்பாக படுவாங்கரை பிரதேசத்தை பொறுத்தவரையில் சகல வளங்களும் இங்கு வாரி கொட்டி கிடக்கின்றன. இங்கிருக்கும் வளங்களை வைத்துக்கொண்டு வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் அமைத்து எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கினாலே நாங்கள் ஏற்றுமதி என்ற அடிப்படையில் பாரிய பொருளாதார பெருக்கத்தை நாங்கள் ஈட்ட முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய அரசியல் தலைமைகள் வீதிகள் போடுவதிலும் விளக்குகள் போடுவதை கூட சரியாக செய்யாது அவர்களுடைய சுயநலங்கள் சார்ந்தே அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் நேரங்களில் மட்டும் தங்களுடைய மக்களில் இருக்கும் அபிலாஷைகளையும் மக்களில் இருக்கும் அன்பையும் காட்டும் ஒரு நாடக போக்கை எங்களுடைய பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்வது இளைஞர்களாகிய எங்களுக்கு பெருத்த மனவேதனையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி இன்று வாழ வேண்டிய எங்கள் வயதில் இந்த நிலைமைக்கு கொண்டு விட்டிருக்கின்றார்கள் எங்களுடைய அரசியல் பிரதிநிதிகள். எங்களுடைய மக்களுக்காக எங்களுடைய வளங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு, அபிவிருத்தி என எங்களுடைய அரசியல் மறத்தமிழர் கட்சியின் அரசியல் தொடர்ந்து நீளும். அதற்கு எங்களுடைய மக்கள் நிச்சயம் ஆதரிப்பார்கள் என்ற நம்பிக்கை எமக்குண்டு. தமிழ் தேசிய கூட்டமைப்பு சரியாக இருந்திருந்தால் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடைய மக்களை சரியாக பயன்படுத்தி எங்களுடைய வளங்கள் இந்த உலகிலே வந்து எங்களுடைய இலங்கை திருநாட்டில் சகல வளங்களும் கிடைக்கப்பெற்ற ஒரு நாடு இந்த இலங்கை திருநாடு. அந்த வளங்களை வைத்துக்கொண்டு ஒரு முன்னேற்ற பாதைக்கு இட்டு செல்ல முடியாமல் ஒரு சாதாரண ஒரு தொழிற்சாலை கூட எங்களுடைய பிரதேசங்களில் அமைக்க முடியாத ஒரு சூழல். இன்றைக்கு விவசாயம் என்றது ஒரு நாட்டின் ஒரு முதுகெலும்பான ஒரு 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 தொழில் வந்து விவசாயம். இந்த விவசாயத்தை எப்படி பயன்படுத்தி இந்த விவசாயம் ஒன்றே போதும் எங்களுடைய மக்கள் வளம் சார்ந்த மக்களாக, வளம் பெருந்தின மக்களாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்த விவசாயமே போதும். அதை கூட பயன்படுத்தாமல் எங்களுடைய அரசு தலைமைகள் இப்படி ஒரு மழுங்கடிப்பு செய்து கொண்டு வர்றது தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது. இப்போ உரிமை சார்ந்து எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கும்போது நாங்கள் அதுக்கு நிச்சயமாக வெளியிலிருந்து நாங்கள் கண்டிப்பாக அதுக்குரிய ஆதரவு கொடுப்போம். மறத்தமிழர் கட்சியின் நோக்கம் வந்து எதிர்கால சந்ததி. இதுக்கு முதல் இருந்த எங்களுடைய முன்னோர்கள் வந்து ஒரு சரியான அரசியல் தலைமைகளை தேர்ந்தெடுக்காமல் இந்த சூழ்நிலையில் எங்களை கொண்டு விட்டதனால நாளைய தலைமுறை எங்களை பார்த்து தூற்றக்கூடாது என்ற அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மறத்தமிழர் கட்சியின் நோக்கம் எதிர்கால சந்ததி. அந்த எதிர்கால சந்ததிக்கு வந்து நாங்கள் பாடுபட்டு உழைக்கணும். நாளைய தலைமுறை எங்களுக்கான கலை, கலாச்சாரம், பண்பாடு அத்தனையும் நாங்கள் காக்கப்படணும். எங்களுடைய பிரதேசங்கள் போற்றப்படணும், காக்கப்படணும் என்றதுதான் எங்களோட நோக்கமாக இருக்குது. மறத்தமிழர் கட்சி தனித்துத்தான் தேர்தல்களை எதிர்கொள்ளும். தேர்தல்களை உரிய அமைச்சு பதவிகளை பெற்றதன் பின்பு ஒரு பேரம் பேசும் சக்தியாக செயற்படும் கண்டிப்பாக.